உணவை நோக்கிய தேடுதலே நம்மை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது. ஆதி மனிதன் தொடங்கி அவசரமாக துரித உணவை தேடிச் செல்லும் தற்போதைய தலைமுறை இளைஞர்கள் வரை விதவிதமான உணவுகள் அனைவருக்கும் விருப்பமானதாக இருக்கிறது. உணவையே மருந்தாக எடுத்துக்கொண்ட காலத்தில் அனைவரின் ஆரோக்கியமும் கட்டுக்குள் இருந்தது. துரித உணவு கலாச்சாரம், எண்ணெய் உணவுகளை அதிக அளவில் நேர கட்டுப்பாடின்றி உட்கொள்ளுதல் என நவீன உணவுகள் இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் உள்ளிட்ட எண்ணற்ற நோய்களை இலவசமாக தந்துவிட்டன. ஆரோக்கியமற்ற உணவு நடைமுறையால் உருவாகும் உடல் பருமன் ஏற்படுத்தும் பாதிப்புகள் சுகாதாரத்துறையில் மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்துள்ளன. இதனை தவிர்க்கும் வகையில் உணவை தயாரிக்க பயன்படுத்தப்படும் எண்ணெய் அளவை 10% குறைத்து பயன்படுத்த வேண்டும் என்ற முக்கியமான ஆலோசனையை மனதின் குரல் நிகழ்ச்சியின் மூலம் பிரதமர் நரேந்திர மோடி முன்மொழிந்துள்ளார். பிரதமரின் இந்த ஆலோசனை ஆரோக்கியமான சமையலறைகளை உருவாக்கும் என்கிறார் இல்லத்தரசி மல்லிகா.
நாங்கள் எப்பயுமே எண்ணெய் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ பிரதமர் சொன்னதால் நம்ம ஹெல்த்து மேலே அவர் அக்கறை எடுத்து சொல்கிறதால இன்னமும் கேர் எடுத்து நாங்கள் வந்து நம்ம கம்மியாக யூஸ் பண்ண வரைக்கும் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம ஹஸ்பண்டுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்பவும் நல்லதுங்க. நம்ம மேலே அவரே ஒரு அக்கறை காட்டும்போது நம்ம குடும்பத்து மேலே நாம் இன்னும் அக்கறையாக இருக்கணுங்க இல்லையா? அந்த மாதிரி எனக்கு அனுபவம் இருக்குது. நான் ரொம்ப அதிகம் தான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். அப்போ இன்னமும் நான் ரொம்ப குண்டாக இருந்தேன். இப்போ கம்மியாக யூஸ் பண்ணவும் அதோட நன்மைகள் எனக்கே ரொம்ப நல்லா தெரியுது. நாம் நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும். பிரதமர் சொல்கிறதால இன்னமும் நம்ம அக்கறையாக பார்த்துக்கலாம். நம்ம குடும்பத்துக்கு நாம் தான் சேஃபாக பார்த்து செய்யணுங்க.
ஐடி வேலை தொடங்கி அன்றாடம் காட்சி வரை பணத்தை நோக்கிய தேடுதல் வாழ்வியலின் மிக முக்கியமானதாக உள்ளது. வாழ்வியலின் நோக்கம் குடும்பத்தின் எதிர்காலமாக இருந்தாலும் மூத்த குடிமக்கள் தொடங்கி அனைவரும் தங்களுக்கான உடல் நலனில் அக்கறையுடன் இருக்க வேண்டும் என்கிற பிரதமரின் கருத்து மிகுந்த வரவேற்புக்குரியது என்கிறார் ஓய்வு பெற்ற வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் குணசேகரன்.
மக்கள் வந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுடைய மன் கி பாத் நிகழ்ச்சியிலே கூறப்பட்ட அந்த ஒபிசிட்டி பற்றி அவர்கள் மிக விரிவாக எடுத்து மக்கள் மீது அக்கறை கொண்டு உரையாற்றி இருக்கிறார்கள். அதை மனதிற்கொண்டு நாமும் அந்த பாரம்பரிய உணவு வகை முறைகளுக்கு மாற வேண்டும்.
உடல் பருமன் பாதிப்பு குழந்தைகள் தொடங்கி பெரியவர்கள் வரை பல தரப்பினரிடமும் அதிகரித்துள்ள நிலையில் பிரதமரின் முன்னெடுப்பு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் உணவியல் நிபுணர் திருமதி வைஷ்ணவி சிவகுமார்.
நம்ம பிரதமர் நம்ம இந்தியாவில் சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லாருக்குமே ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் அப்படிங்கிறத அதிகரிச்சுட்டே வருதுன்னு சொல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காரு. ஆஸ் அ டயட்டீஷியனாக நான் அவருக்கு மிகப்பெரிய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். Obesity is just not a appearance, it's a serious health issue. நம்மளுடைய ஃபுட்டில் ஃபைபரையும் ரிஃபைன்டு சுகரையும் கம்மி பண்ணிக்கணும். ஃபைபர் ஜாஸ்தியாக எடுத்துக்கணும், ப்ரோட்டீனும் அதிகமாக எடுத்துக்கணும், ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கணும், நல்ல தூக்கம் இருக்கணும், மெடிடேஷன் பண்ணலாம், யோகா பண்ணலாம், ஆயிலும் கம்மியாக யூஸ் பண்ணணும். இதை எல்லாத்தையும் நாமளும் ஒரு அவேர்னஸாக க்ரியேட் பண்ணி ஃபிட் இந்தியா ஹிட் ஒபிசிட்டி அப்படி உருவாக்குவோம்.
உணவுக்கு முன், உணவுக்கு பின் என மாத்திரைகளை சாக்லேட்டுகள் போல சாப்பிடாமல் உடல் பருமன் பாதிப்பிலிருந்து மீண்டு ஆரோக்கிய இந்தியாவை உருவாக்க வேண்டிய கடமை நம் அனைவருக்குமானது என்பதை எல்லோரும் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதே உணவியல் நிபுணர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.